அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் இஸ்லாத்தில் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த அஞ்சு விஷயத்தை பின்பற்றி இருக்கணும். இதை பற்றி நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, இஸ்லாம் ஐந்து விஷயங்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. அதில் முதலாவது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் என்று உறுதியாக நம்புதல். ரெண்டு, தொழுகையை நிறைவேற்றுவது. நாம் தொழுகையை எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் நாம் நோயாளிகளாகவோ பயனாளிகளாகவோ ஏழையாகவோ பணக்காரர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், அதை விட்டுவிடக்கூடாது. மூன்று, Zakat கொடுத்தல். வசதி உள்ளவர்களுக்கு அல்லாஹும் அல்லாஹினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுக் கொடுத்த முறைப்படி அவர்கள் அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு ஒரு பங்கு செலவிட வேண்டும். நான்கு, Hajj செய்தல். நமக்கு உடல் ஆரோக்கியமும் பொருளாதார வசதியும் இருந்தால் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு முறையாவது நாம் Hajj ஐ செய்ய வேண்டும். அஞ்சு, நோன்பு பிடித்தல். ரமலான் மாதம் முழுவதும் நாம் நோன்பு பிடிக்க வேண்டும். இந்த நோன்பில் நோயாளிகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் அல்லாஹ் சலுகை தந்துள்ளான். இப்படிப்பட்ட இந்த ஐந்து அம்சங்களான இந்த ஐந்து தூண்களையும் நாம் கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் என்பது முழுமை அடையும். நம் முழுமை அடைந்தால் அல்லாஹினுடைய கருணை நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த கருணையின் மூலம் நாம் சொர்க்கத்திற்கு செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.